Hi friends, good morning, welcome to Indhu'sinfo. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. ஆஹ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Twenty seven seven twenty four இந்த கம்மிங் சாட்டர்டே என்ன நடக்க போகுது? நம்ம ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் வந்து செலக்ட் ஆனவங்களுக்கு, வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே வந்து ட்ரைனிங் தாங்க நடக்க போகுது. ஸோ நிறைய டிஸ்ட்ரிக்டில் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃப்ரைடேவே வந்து ட்ரைனிங் இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சில தன்னார்வலர்கள் போட்டிருக்காங்க நீலகிரி டிஸ்ட்ரிக்ஸ்லாம். அண்ட் then வந்து மற்றவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடும். இந்த I T K two point one again revised லிஸ்ட்டும் வந்து பாருங்கள், நிறைய டிஸ்ட்ரிக்ட் பிடிஎஃப் வந்திருக்கு. மார்னிங் கூட ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்டில் பிடிஎஃப் ஃபார்ம் சென்ட் பண்ணியிருக்காங்க அவங்கவுங்க லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில். ஸோ உங்களுக்கும் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. மேபி இன்றைக்கி இல்லை நாளைக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்த நாள் தான் ட்ரைனிங். ஸோ நாளைக்கு வரையும் டைம் இருக்குது அந்த லிஸ்ட் வந்து எல்லாருக்கும் வரதுக்கு. ஆஹ் ரொம்ப பேர் இல்லைனாலும் ஒரு சிலர் எக்ஸ்ட்ராவாக வந்து நிறைய பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆம், நீங்களும் டூ பாயிண்ட் ஓ லிஸ்ட்டில் இருந்துச்சிங்கன்னா, அகைன் ரிவைஸ் லிஸ்ட்டில் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும் வராதவங்களுக்கும். அதுக்கு அடுத்த நாள்லேருந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ ஐடிகே டூ பாயிண்ட் ஓக்கு ஸ்டார்ட் ஆன எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் then பாருங்கள், ட்ரைனிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ட்ரைனிங். இந்த ஒன் டே தான் ட்ரைனிங் இருக்கும். மேபி உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. இந்த டைம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கம்மி வாலண்டியர்ஸுங்கிறதுனால அவங்க ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஐடிகேலேயே லீடு போடுறதுனால கண்டிப்பாக அவங்க எப்போவுமே வந்து உங்களுக்கு செக்கிங்கில் இருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்றபடி பண்ணிக்கோங்க. அந்த அட்டண்டன்ஸில் நிறைய பேருக்கு இஷ்யூ இருக்கு இல்லையா? அது எல்லாமே ட்ரைனிங்கில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு அந்த ட்ரைனிங்கில் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. ஊக்கத்தொகை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் அதையும் நீங்கள் அங்கேயே கிளியர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ட்ரைனிங் அப்போ தான் சொல்யூஷன் எடுத்துக்க முடியும். ஏன்னா இந்த டைம் வந்து நிறைய வாலண்டியர்ஸ்லாம் கிடையாது, கம்மியாக தானே வாலண்டியர்ஸ். ஸோ உங்கள் அங்கே லீட் பண்ணுறவங்க, ஐடிக்கு ட்ரைன் பண்ணுறவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க தான் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்ககிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ஆல் the best.